இந்த 7 க்ஷேத்திரங்கள் இருக்குது. இந்த 7 க்ஷேத்திரம் எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, முச்சுக்குந்தன்னு ஒரு சக்கரவர்த்தி, சோழ மன்னன். அவனுக்கு வந்து மூஞ்சி வந்து குரங்கு மூஞ்சியாக இருக்கும். அவரை ரொம்ப ரொம்ப பலசாலி, நிறைய பெரிய படம் வச்சுருந்தார். தேவேந்திரனுக்கு ஒரு சமயத்தில் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அசுரர்கள்லாம் வந்து படையெடுத்து அவர் தோக்கிற சமயத்துக்கு வந்துட்டு முச்சுக்குந்த சக்கரவர்த்தி போய் அவர் ஹெல்ப் பண்ணார். ஹெல்ப் பண்ணி அவர் ஜெயிச்சோடனே உனக்கு என்ன வேணும்னு கேட்டான் தேவேந்திரன். எனக்கு நீ பூஜை பண்ணிட்டு வருகே தியாகராஜன், அதை என்கிட்ட கொடு அப்படின்னு கேட்டுவிட்டார். இவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அது இவர் ஜெயிச்சாச்சு, நம்மளும் ஒரு வரம் கொடுத்துட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே விஸ்வகர்மாவை கூப்பிட்டான். கூப்பிட்டு இன்னொரு 6 உருவம் இது மாதிரி பண்ணு அப்படின்ட்டு 6 உருவம், மொத்தம் 7 ஆச்சு. சரி கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு மறுநாளைக்கு சொல்லிட்டான். சுவாமி என்ன பண்ணார், அன்றைக்கி நைட்டு சொப்பனத்தில் வந்து முச்சுக்குந்தா அந்த மாதிரி பொய் சொல்லுவனை ஏமாற்ற பார்க்குறான், என்னுடைய உடம்புல நீலோத்பல புஷ்பம் இருக்கும். நீலோத்பலங்கிறது ப்ளூ அல்லி அப்படி வச்சுங்க. நீலோத்பலம்னு நீல அல்லின்னு வச்சுங்க. ஸோ இப்போ அப்படி வச்சுப்போம். நீல உத்பலம், நீலோத்பலம் இருக்கும். அதை வந்து கண்டுபிடிச்சி அதை எடுத்துட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டார் சொப்பனத்தில். இவர் போய் நின்றாரு, பாருங்க இந்த 7 இருக்குது, இதில் என்ன வேணும் அப்படின்னு கேட்டான் தேவேந்திரன். இந்த நடுப்புற உட்காந்துருக்காரு நீலோத்பலம் வச்சுருந்து அவர் தான் வேணும்னு இவர் சொல்லிட்டார். இவன் பிரமிச்சு போயிட்டான். உடனே என்ன பண்ணா, என்னை மன்னிச்சுங்கோ, நான் தப்பு பண்ணிட்டேன், 7ஐயும் நீங்களே எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டான். இந்த விடங்கருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு உற்சவமூர்த்தி இருப்பார். திருவாரூர்லேயும் தியாகேசாங்கிறது பெருசாக முன்னாடி தெரியும். சைடில் பார்த்தீங்கன்னா மரகத லிங்கம் விடங்கர் இருப்பார். அந்த மரகத லிங்கம் என்னன்னா ஒரு 4 இன்ச்சு இருக்கும். அதனுடைய ஆவுடையாரும் சேர்த்து இருக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் இது உண்டு.